இப்போதான் நான் I R C T C ஆப்ல ஒரு தத்கால் ரயில் டிக்கெட் புக் பண்ணினேன். பாருங்க, நமக்கே ஒரு கன்ஃபார்ம் சீட் கிடைச்சிருக்கு. தத்கால் டிக்கெட்ல கன்ஃபார்ம் சீட் கிடைக்கிறது ரொம்ப சுலபம் இல்ல. ஏன்னா நூறுக்கணக்கான பேர் ஒரே நேரத்துல டிக்கெட் புக் பண்றாங்க. அப்படின்னா சில சிறிய ட்ரிக்ஸ், அப்படின்னா ஏஜென்ட் பண்ற மாதிரி சில டெக்னிக்ஸ் நாமும் யூஸ் பண்ணணும். அதனால தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு எப்படி தத்கால் ரயில் டிக்கெட் புக் பண்ணணும்னு லைவா காட்ட போறேன். இப்போ முதல்ல பிளே ஸ்டோர் போயிட்டு I R C T C Rail Connect app download பண்ணணும். இது சர்க்காரின் அதிகாரப்பூர்வ ஆப். இதுல தான் நாம டிக்கெட் புக் பண்ண போறோம். அப்ப நீங்க ஆப் முதல் தடவை ஓபன் பண்ணினீங்கன்னா ஒரு ஆதார் ஆத்தென்டிகேஷன் ஆப்ஷன் வரும். இப்ப பாருங்க, ஜூலை ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இந்த பிளாட்ஃபார்ம்ல ஆதார் லிங்க் பண்ணது கட்டாயம்னு சொல்றாங்க. அதனால ஆதார் லிங்க் பண்ணலையா, எப்படி லிங்க் பண்றது என்பதையும் நான் இங்க காட்ட போறேன். முதல்ல லாகின் பண்ணணும். அதுக்கு I R C T C Rail Connect I D and password enter பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு கேப்சா கோட் வரும். அதை டைப் பண்ணலாமோ இல்லனா ஓடிபி லாகினையும் செஞ்சுக்கலாம். நான் இங்க ஓடிபி ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டேன். போன்ல ஓடிபி வரும், அதை என்டர் பண்ணா லாகின் கம்ப்ளீட் ஆகிடும். அப்போ சில பேருக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இல்லைன்றா அதையும் புதியா எப்படி உருவாக்குறதுன்னு சொல்லி ஒரு அலாதி வீடியோ இருக்கு. அந்த வீடியோவின் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அங்க போயிட்டு நீங்க அதை பார்த்து ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க, டிக்கெட் எப்படி புக் பண்றதுன்னு பாப்போம். Tatkal ticket புக் பண்ணும்போது டைம் ரொம்ப முக்கியம். எவ்வளோ நேரம் சேவ் பண்ண முடிஞ்சு அவ்வளோ நல்லது. அப்பதான் கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கிற சான்ஸ் அதிகம் இருக்கும். அதுக்காக ஆப்ல இருந்து மோர் செக்ஷன் போங்க. அதுல ஒரு பயோமெட்ரிக் ஆத்தென்டிகேஷன் ஆப்ஷன் இருக்கும். அது டிஃபால்ட்டா ஆஃப் இருக்கும். அதை ஆன் இல்லனா எனேபிள் பண்ணணும். இதனால என்ன நன்மைனா, நீங்க போன்ல ஃபேஸ் அன்லாக் இல்லனா ஃபிங்கர் பிரிண்ட் ஆத்தென்டிகேஷன் இருந்தா அதாலேயே லாகின் பண்ண முடியும். அதாவது ஒவ்வொரு தடவையும் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் டைப் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. இந்த I R C T C ஆப்ல தட்கால் ரயில் டிக்கெட் புக் பண்ணும்போது அந்த நேரத்துல நிறைய பேர் ஒரே சமயத்துல லாகின் பண்றாங்க. அதனால சில நேரங்கள்ல ஆப் லாக் அவுட் ஆகிடும். அந்த சமயத்துல தான் இந்த ஃபீச்சர் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ அடுத்த ஸ்டெப், சர்க்கார் சொல்லிய மாதிரி ஆதார் ஆத்தென்டிகேஷன் கட்டாயம். அதாவது ஆதார் லிங்க் பண்ணாதவங்க tatkal ticket புக் பண்ண முடியாது. அதுக்காக ஆப்ல போய் அக்கவுண்ட் டேப் ஓபன் பண்ணணும். அதுல ஒரு ஆத்தென்டிகேட் யூசர்னு ஆப்ஷன் இருக்கும். அதுல கிளிக் பண்ணணும். அப்போ உங்களுக்கு இரண்டு ஆப்ஷன் வரும், PAN card and Aadhaar card. அதுல இருந்து ஆதார் ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க twelve digit Aadhaar number enter பண்ணணும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், ஆதார்ல இருக்கும் name and date of birth சேமா இருக்கணும் ஆப்ல நீங்க என்டர் பண்றதோட. இல்லனா ஆத்தென்டிகேஷன் ஃபெயில் ஆகிடும். அனைத்தும் சரியாக இருந்தா ஐ கன்ஃபார்ம் கிளிக் பண்ணணும். அப்புறம் சென்ட் ஓடிபி கிளிக் பண்ணணும். உங்க போன்ல ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணீங்கன்னா ஆதார் சக்சஸ்ஃபுல்லி லிங்க் ஆகிடும். அதுக்கப்புறம் பக்கத்துக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணீங்கன்னா உங்க அக்கவுண்ட்ல ஆதார் லிங்க்ட் ஆர் வெரிஃபைன்னு காட்டும். அதுக்கப்புறம் சில ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் கிடைக்கும். மாதத்துக்கு இருபத்தி நாலு பிஎன்ஆர் வர புக் பண்ணலாம். ஆதார் லிங்க் இல்லைன்னா மாதத்துக்கு பன்னெண்டு பிஎன்ஆர் மட்டும்தான் புக் பண்ண முடியும். அதோட I R C T C வாலெட்டையும் use பண்ண முடியும். அதாவது ஆதார் அத்தென்டிகேஷன் முடிச்சவங்க தான் இந்த எல்லா வசதியையும் யூஸ் பண்ண முடியும். இப்போ
ஆதார் லிங்க் பண்ணிட்டீங்கன்னா Tatkal Ticket Book பண்ணலாம். ஆனா கன்ஃபார்ம் சீட் கிடைக்கணும்னா இன்னும் சில செட்டிங்ஸ் பண்ணணும். அதுக்காக மீண்டும் அக்கவுண்ட் டேப் போங்க. அதுல my master லிஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதுல கிளிக் பண்ணணும். அந்த லிஸ்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆதார் லிங்க்ட்னு உங்க பேருக்கு பக்கத்துல காட்டும். இப்போ இங்க நீங்க உங்க குடும்பம் அல்லது டிராவல் பண்ண போற மற்ற பெயர்களை ஆட் பண்ணிக்கலாம். இதனால என்ன நன்மைன்னா, நீங்க டிக்கெட் புக் பண்ணும்போது நேரம் சேவ் ஆகும். ஏன்னா பெயர்கள் ஆல்ரெடி லிஸ்ட்ல இருக்கும். அந்த சமயத்துல செலக்ட் பண்ணினா போதும்.
இப்படி நீங்க முன்னாடியே எல்லா டிராவல் டீடைல்ஸ் செட்டப் பண்ணிட்டீங்கன்னா புக்கிங் ஸ்பீடு ரொம்பவே அதிகமாகும். அதோட கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கிற சான்ஸ் கூட ஜாஸ்தி. இப்போ எல்லா பயணிகளையும் ஈஸியா செலக்ட் பண்ணலாம். இதனால முன்னாடி போல ஆதார் number, date of birth enter பண்ண நேரம் வேஸ்ட் ஆகாது. அடுத்த ஸ்டெப்பில் புதிய பயணியை சேர்க்கணும்னா ஆட் பேசஞ்சர் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அதுக்கு அப்புறம் பேசஞ்சர் டைப்ல நார்மல்னு செலக்ட் பண்ணி பயணியின் பெயர் என்டர் பண்ணணும். டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ண பக்கத்தில் இருக்கும் கேலண்டர் ஐக்கன்ல கிளிக் பண்ணுங்க. அதுக்கு அப்புறம் ஜெண்டர்ல மேல், ஃபீமேல் அல்லது அதர் செலக்ட் பண்ணணும். பர்த் ப்ரிஃபரன்ஸ் மற்றும் மீல் ப்ரிஃபரன்ஸ் இவைகளை Tatkal டிக்கெட்டுக்காக விட்டுட்டா நல்லது. ஏன்னா இதனால் ப்ராசஸ் வேகமா நடக்கும். அதுக்கு அப்புறம் கீழே ஐடி கார்டு டைப் செக்ஷன் வரும். அதுல இருந்து ஆதார் செலக்ட் பண்ணி உங்க twelve digit Aadhaar number enter பண்ணணும். அதுக்கு அப்புறம் ஆட் பேசஞ்சர் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இப்போ ஒரு பயணியின் பெயர் சேர்ந்து போச்சு. இதே மாதிரி மற்ற ஃபேமிலியில உள்ளவர்களையும் ஒன்றொன்றா ஆட் பண்ணிக்கலாம்.
உதாரணத்துக்கு இப்போ இரண்டு பேர் ஆட் பண்ணிட்டோம். இதே மாதிரி எத்தனை பேர் போறாங்கோ அவங்க பேர்களையும் முன்னாடியே சேர்த்துட்டா புக்கிங் நேரத்துல நீங்க ஜஸ்ட் செலக்ட் பண்ணினா போதும். அதுக்கப்புறம் ஒரு யூஸ்ஃபுல் ஃபீச்சர் I R C T C wallet. இது டிக்கெட் புக்கிங் சமயத்துல நேரம் ரொம்ப சேவ் பண்ணும். ஏன்னா இதுல நீங்க முன்னாடியே பணம் ஆட் பண்ணிக்கலாம். அதனால டிக்கெட் புக்கிங் போது card number, expiry date, C V V, O T P எல்லாம் என்டர் பண்ண நேரம் வேணாம். அந்த ப்ராசஸ் தான் Tatkal Ticket Booking-க்கு டூ ஸ்லோ. அதுக்கு பத்தி சொல்லணும்னா யூபிஐ பேமெண்ட்டையும் ஒரு super fast and easy option தான். அது மூலமா பேமெண்ட் செஞ்சா டிக்கெட் புக்கிங் இன்னும் ஸ்மூத் ஆகும். சரி, இப்போ நீங்க ரெகுலரா டிராவல் பண்றவங்கன்னா இ வாலெட்ல முன்னாடியே சில ரூபா ஆட் பண்ணி வச்சிருப்பது ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். ஆனா ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த வாலெட்ல நீங்க ஆட் பண்ற பணம் டிக்கெட் புக்கிங்காக மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
உதாரணத்துக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் ஆட் பண்ணினா அந்த ரூபாய் டிக்கெட் புக்கிங்குக்கு போகும். அதை வித்ட்ரா பண்ண முடியாது. அதனால எவ்வளவு டிக்கெட் புக்கிங்குக்கு தேவை அவ்வளவு மட்டும்தான் ஆட் பண்ணுங்க. அதுக்கு மேல போட தேவையில்லை. உதாரணத்துக்கு டிக்கெட் ஃபேர் ஐநூறு ரூபாய்னா அறுநூறு அல்லது அறுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை வைத்துக்கோங்க. ஏன்னா அதுல ஜிஎஸ்டி, சர்வீஸ் சார்ஜஸ் எல்லாம் சேரும். பேமெண்ட் செய்யணும் அப்படின்னா யூபிஐ பேமெண்ட் தான் பெஸ்ட் அண்ட் ஃபாஸ்டஸ்ட் ஆப்ஷன். இதுல ப்ராசஸ் சூப்பர் ஸ்மூதா இருக்கும். பணம் ஆல்மோஸ்ட் உடனே டிடக்ட் ஆகி டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிடும்.
இந்த எல்லா பேசிக் செட்டப், அதாவது ஆதார் ஆத்தென்டிகேஷன், மாஸ்டர் லிஸ்ட் உருவாக்குவது, வாலெட் செட்டப் பண்ணுவது, இவை எல்லாம் புக்கிங் விண்டோ ஓபன் ஆகும் முன்னாடியே முடிச்சிருக்கணும். இந்த வேலைகளை எல்லாம் என்ன நேரத்துல வேண்டுமானாலும் முன்னாடியே செஞ்சு வச்சுக்கலாம். அப்போ இப்போ வரது மெயின் பார்ட், டிக்கெட் புக் பண்ற ப்ராசஸ்.
Tatkal Ticket Booking-ல நேரம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஃபெசிலிட்டி சில நிமிஷங்கள் மட்டும்தான் ஓபன் இருக்கும். A C class ticket booking window காலை பத்து மணிக்கு ஓபன் ஆகும். நான் A C class sleeper class window காலை பதினொன்று மணிக்கு ஓபன் ஆகும். அதனால விண்டோ ஓபன் ஆகிறதுக்கு ரெண்டு நிமிஷம் முன்னாடியே ஆப் ஓபன் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புக் டிக்கெட் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. அங்க நீங்க உங்க டிபார்ச்சர் ஸ்டேஷன், அதாவது எங்கிருந்து பயணம் ஆரம்பிக்கிறீங்களோ அந்த ஸ்டேஷன் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் டூ செக்ஷன்ல உங்க அரைவல் ஸ்டேஷன், அதாவது எங்க போறீங்களோ அந்த ஸ்டேஷன் செலக்ட் பண்ணணும். அடுத்து ஆல் கிளாஸ் ஆப்ஷனை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் கோட்டா செக்ஷன்ல போய் ப்ராசஸ் தொடங்கணும். அங்க by default general quota select ஆகி இருக்கும். அதை சேஞ்ச் பண்ணி தத்கால் கோட்டா செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் டேட் சூஸ் பண்ண சொல்லும். கவனிக்கணும் விஷயம் என்னன்னா, Tatkal Ticket ஒரு நாள் முன்னாடி தான் புக் பண்ண முடியும். அதனால நாளைக்கான டேட் செலக்ட் பண்ணி சர்ச் ட்ரெயின் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க.
இங்க ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்றேன். ட்ரெயின் சார்ட் ரெடி ஆகிற டைம் பேஸ் பண்ணி தான் டைமிங் அண்ட் அவைலபிலிட்டி டிசைட் ஆகும். அதனால பயணம் ஆரம்பிக்கிற நேரத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரம் முன்னாடி ஆப்ல லாகின் பண்ணிக்கணும். நீங்க சர்ச் பண்ணும்போது தட்கால் விண்டோ ஓபன் ஆயிருச்சா இல்லையா என்பதையும் அங்க பார்க்க முடியும். அந்த விண்டோ இன்னும் ஓபன் ஆகலன்றாலும் சில கிளாஸ் மாதிரி ஸ்லீப்பர் கிளாஸ்ல அவைலபிலிட்டி காட்ட வாய்ப்பு இருக்கும். ஆனா ஆக்சுவல் புக்கிங் செய்ய முடியும்னு விண்டோ ஓபன் ஆனதுக்கு அப்புறமாலாம். அந்த நேரத்துல சுமார் பத்துல இருந்து இருபது செகண்ட்ஸ் கேப் தான் இருக்கும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி ரெடியா இருங்க. உதாரணத்துக்கு நான் ஏசி, அதாவது ஸ்லீப்பர் கிளாஸ் டிக்கெட் வேண்டும்னா காலை பதினோரு மணிக்கே புக்கிங் ஓபன் ஆகும். அந்த எக்ஸாக்ட் டைம்ல தான் புக்கிங் ப்ராசஸ் தொடங்கணும்.
ஸ்கிரீனை டைம் டைமா ரீஃப்ரெஷ் பண்ணிக்கணும். ஏன்னா ரீஃப்ரெஷ் பண்ணலன்றா சிஸ்டம் ஆட்டோ லாக் அவுட் ஆகிடும். அப்போ மீண்டும் லாகின் பண்ண வேண்டி வரும். அப்புறம் நீங்க எந்த ட்ரெயின்ல டிக்கெட் புக் பண்றீங்கன்னு டிசைட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு ஸ்லீப்பர் கிளாஸ்ல புக் பண்ணணும்னா அந்த கிளாஸுக்கு அருகே அவைலபிலிட்டி காட்டும். அவங்க காட்டுற உடனே அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடணும். அங்கேயே டிக்கெட் ஃபேர் விலை காட்டும். அதை பார்த்து பேமெண்ட் எவ்வளவு ஆகும் என்பதை கெஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேசஞ்சர் டீடைல்ஸ் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. இப்போ இங்கிருந்து பயணிகளின் பெயர் சேர்க்கும் ப்ராசஸ் ஆரம்பமாகும். அதுக்காக இரண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று ஆட் எக்ஸிஸ்டிங். இது யூஸ் பண்ணினா நீங்க முன்பே உருவாக்கிய மாஸ்டர் லிஸ்ட்ல இருந்தே பெயர் செலக்ட் பண்ணலாம். அப்படி பண்ணினா மீண்டும் ஆதார் நம்பர் அல்லது பிற டீடைல்ஸ் என்டர் பண்ண வேண்டியதில்லை. ஆட் நியூ, பயணி பெயர் லிஸ்ட்ல இல்லை என்றா புதுசா சேர்க்க இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். நியூ பேசஞ்சர் ஆட் பண்ணும்போது பெயர் டைப் பண்ணணும், வயது ஏஜ் எழுதணும்.
ஜெண்டர், நேஷனாலிட்டி போன்ற டீடைல்ஸ்லாம் தேவையான என்டர் பண்ணிடணும். Tatkal Ticket Booking-க்கு பர்த் ப்ரிஃபரன்ஸ் எம்டிவா விட்டுட்டா நல்லது, ஏன்னா அதனால ப்ராசஸ் வேகமா நடக்கும். அதுக்கப்புறம் ஆட் பேசஞ்சர் பட்டன்ல கிளிக் பண்ணணும். இது போல லிஸ்ட்ல இல்லாத பயணிகளையும் இங்க மேனுவலா ஆட் பண்ணலாம். மேலும் ஆட் இன்ஃபேண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல ஐந்து வயசுக்குள் உள்ள குழந்தை பயணம் பண்றாங்கன்னு சேர்க்கலாம். அதுக்குள்ள இரண்டு சாய்ஸஸ் இருக்கும். குழந்தைக்கு தனியா சீட் வேண்டும்னா அதுக்கு டிக்கெட் ரேட் வரும். சீட் வேண்டாம் என்றால் டீடைல்ஸ் மட்டும் சேர்க்கலாம். அதுக்காக எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவும் வராது. அப்படி எல்லா பயணிகளின் பெயரும் டீடைல்ஸும் ஆட் பண்ணிட்ட பிறகு இப்போ அதர் ப்ரிஃபரன்சஸ் செக்ஷன்ல போகணும். அங்க சில ஆப்ஷன்ஸ் இருக்கும். மாதிரி ஆட்டோ அப்கிரேடேஷன் பிஎன்ஆர் எனேபிள் பண்ணணுமா இல்லையா, சீட் அவைலபிள் இருந்தா மட்டும் புக் பண்ணணும்னு டிக் பண்ணலாமா, இந்த ஆப்ஷன்ஸ்ல நீங்க விருப்பமா செலக்ட் பண்ணலாம். இங்க இன்னொரு ஆப்ஷன் இருக்கும், கோச் நம்பர் என்டர் பண்றது. ஆனா தத்கால் புக்கிங்க்கு இதெல்லாம் அவசியம் இல்ல, ஏன்னா இந்த ஃபீல்ட்ஸ்ல டைம் வேஸ்ட் ஆகும்.
அதனால இத வெறுமையா விட்டுட்டா நல்லது. இப்போ அடுத்த ஸ்டெப் பேமெண்ட் மெத்தட் செலக்ட் பண்றது. இங்க நீங்க டிசைட் பண்ணணும் பேமெண்ட் எந்த வழியில் செய்யணும்னு. முன்னாடி சொன்ன மாதிரி ஒன்று IRCTC wallet, இது Tatkal Ticket-க்கு ரொம்பவே ஃபாஸ்ட் அண்ட் சேஃப். இன்னொன்று யூபிஐ பேமெண்ட், இதுல ப்ராசஸ் இன்னும் ஈஸி அண்ட் குயிக். அதனால சஜஸ்ட் பண்ணப்படுறது என்னன்னா வேகமா மற்றும் டிலே இல்லாம கம்ப்ளீட் ஆகும் ஆப்ஷனை தான் சூஸ் பண்ணணும்.
நீங்க யூபிஐ மூலம் பேமெண்ட் செய்யணும்னா அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அதுக்குள்ள ஸ்டெப்ஸை கவனமா ஃபாலோ பண்ணணும். இங்க பேமெண்ட் மெத்தட் சூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஒரு முறை தவறா செலக்ட் பண்ணிட்டா அதை சேஞ்ச் பண்ண முடியாது. மீண்டும் வர இரண்டு நாலு நிமிஷம் ஆகும். அந்த அளவுக்கு தத்கால் புக்கிங்ல டைம் முக்கியம். அதனால சரியான பேமெண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ப்ரொசீட் பண்ணணும். டிராவல் இன்சூரன்ஸ் ஆப்ஷனை டிக் பண்ணியே வச்சிருக்கணும். இது யூஸ்ஃபுல் ஃபீச்சர், பயணத்துக்கான பாதுகாப்பு, சேஃப்டி தரும். அதுக்கப்புறம் ரிவ்யூ ஜர்னி பட்டன்ல கிளிக் பண்ணணும். அங்க முழு ஜர்னி சம்மரி வரும். பயணிகளின் பெயர்கள், ட்ரெயின் நம்பர், டேட், ஃபேர் எல்லாம் அனைத்தையும் சரியாக செக் பண்ணிக்கோங்க. இப்போ கேப்சா கோட் வரும். அதை எப்படி தெரிகிறதா அப்படியே டைப் பண்ணணும். கேபிட்டல் லெட்டர்ஸ்னு இருந்தா கேபிட்டல்ல, ஸ்மால்னு இருந்தா ஸ்மால்ல டைப் பண்ணணும்.
ஒரு தவறா என்டர் பண்ணிட்டா அடுத்த வரும் கேப்சாஸ் கூட ராங்னு காட்டும். அதனால அதிக கவனத்தோடயே என்டர் பண்ணணும். பேஜை ரிஃப்ரெஷ் பண்ணலைன்னா கேப்சா அக்செப்ட் ஆகாது. அதனால கவனமா டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் ப்ரொசீட் டு பே பட்டன்ல கிளிக் பண்ணணும். அதுக்கு பிறகு ஒரு எஸ் பட்டன் வரும், அதுல கிளிக் பண்ணிடு. இப்போ பேமெண்ட் செய்ய பல கேட்வே ஆப்ஷன்ஸ் வரும். IRCTC பே, ஜியோ பேமெண்ட்ஸ், பேடிஎம் மாதிரி. இதுல எந்த பிளாட்ஃபார்ம் வேண்டுமானாலும் யூஸ் பண்ணலாம். நாம இங்க ரேசர் பே யூஸ் பண்ண போறோம். இது super fast and instant response தரும்.
அதனால ப்ரொசீட் டு பேல கிளிக் பண்ணி பேமெண்ட் ப்ராசஸ் முடிச்சிடணும். அதுக்கப்புறம் பே பட்டன்ல கிளிக் பண்ணணும்.
சிஸ்டம் உங்ககிட்ட கேக்கும், யூபிஐ அப்ளிகேஷன் செலக்ட் பண்ணுங்கன்னு. அப்போ எனி அப்ளிகேஷன் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்க போன்ல உள்ள அனைத்து யூபிஐ ஆப்ஸ் லிஸ்டாக வரும். அதுல நாம கூகுள் பேய செலக்ட் பண்ணி அதுலயே பேமெண்ட் ஆத்தென்டிகேட் பண்ண போறோம். சில செகண்ட்ஸ்குள்ளே பேமெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்க பாருங்க, தத்கால் ரயில்வே டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிடும். அங்க டீடைல்ஸ்ல ஸ்லீப்பர் கிளாஸ்ல டிக்கெட் புக் ஆனது, சீட் நம்பர் அசைன் ஆனது எல்லாம் தெரியும். அதே ஸ்கிரீன்ல பிஎன்ஆர் நம்பரும் வரும்.
டிக்கெட் டவுன்லோட் செய்யணும்னா பிடிஎஃப் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணுங்க. அப்போ டிக்கெட் பிடிஎஃப் ஃபைல் உங்க டிவைஸ்ல சேவ் ஆகிடும். பிரிண்டர் இருந்தா டிக்கெட்டை நேராக பிரிண்ட் பண்ணிக்கலாம். அதுல எல்லா பேசஞ்சர்ஸோட டீடைல்ஸும் நீட்டா காட்டும். டிக்கெட்டை யாராவது ஃப்ரெண்ட் அல்லது ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணணும்னா ஷேர் ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஈஸியா ஷேர் பண்ணலாம். அப்போ பாருங்க, இதுதான் தத்கால் ரயில்வே டிக்கெட் புக்கிங்கோட ஃபுல் ப்ராசஸ். இப்படி ஃபாலோ பண்ணினா சில நிமிஷத்திலேயே கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்க சான்சஸ் ரொம்ப அதிகம். இப்போ சொல்லுங்க, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இன்னும் சேனல்ல புதியவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட சந்திப்போம். அதுவரை குட் பை.